ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி 15/12/2024 டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பௌர்ணமி. இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:40 2:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. இன்றைய குளிகை மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:21. இன்றைய திதி இன்று மாலை 3:13 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:26 வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 4:26 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:44 வரை பத்திரை, பின்பு மாலை 3:13 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 4:26 சுவாதி, பின்பு விசாகம். விசாகத்துக்கு இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சில் செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன்னு பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்புக்கு பார்த்தா இன்று உங்களுக்கு உங்களுடைய உறவின் வழியில் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் மனசாம நீங்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு விளையாட்டு போட்டி விஷயங்களை கொஞ்சம் பொறுமையோடு பொறுப்போடு செயல்பட்டால் உங்கள் முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் அமைய முடியும். நீங்கள் என்ற ஒரு தேவையற்ற ஒரு மனக்குழப்பத்திலும் சில தயக்கத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக அமைய போது உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதால எதையும் நீங்கள் வென்று வரக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. இழந்த பொருள் பற்றிய சிந்தனைலாம் கொஞ்சம் அதிகரிக்க போது உங்களுக்கு. சொத்துக்கள் விற்பனை மற்றும் வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உயர்கல்வி தொடர்பான விஷயங்களை ஒரு தேவையான ஆலோசனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போது உங்களுக்கு. மனசில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள் தடுமாற்றம் நீங்கள் ஒரு தெளிவான ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. உடன் பிறந்த கொஞ்சம் ஆதரவாக செயல்பட போகிறாங்க. உடைய துணைவர் வழியில் கொஞ்சம் அது சம்மந்தமாக சில யோசனைகள் சிந்தனை வரப்போது கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்துங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சாதகமான சூழல் ஏற்பட போகுது. அதை பயன்படுத்தி கொண்டு உங்கள் திறமையை வெளிக்காட்டி உங்களுடைய அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு. வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. மற்றபடி ஒரு சோர்வெல்லாம் மறைஞ்சு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுன ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நல்ல ஒரு நன்மையை பெற போகிறீங்க. நீங்கள் நெருக்கமான பற்றிய ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள நாளாகவும் அன்னைய நம்முடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகிறவங்களுக்கு உங்களுடைய சகோதரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் மற்றொரு கருத்துக்கும் கொஞ்சம் மதிப்பளிங்க. எல்லா கருத்தையும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் கொஞ்சம் கருத்துக்களை கேள எனக்கு சரியாக முடியாத முடிவெடுத்து உங்களுடைய தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை செய்வது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த உத்தியோக பணியில் ஒரு மறைமுகமான எதிர்ப்புகளாக நீங்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நம்பிக்கை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கடகராசி வந்து பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய சேமிப்பு தொடர்பான எதிர்கால சிந்தனை ஏற்பட போகுது. வருங்காலத்தில் உங்களுடைய சேமிப்பை பற்றி நீங்கள் நினச்சி அதற்கான ஒரு ஆரம்பமாக நீங்கள் அமைப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு எதிராக இருந்தவங்களாம் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. பூர்வீக சொத்து நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கொஞ்சம் காலதாமதமாக சில பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. மற்றவருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு நபராக போகிறீங்க. மனசில் நினைத்த பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க போது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்களுக்கு வாய்ப்புகள்லாம் பிரகாசமாகுது. அவ்வளோ வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். சிம்மராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய தாயார் வகையில் கொஞ்சம் ஆதரவான சூழல் ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய கல்வி சார்ந்த துறை நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. கால்நடை தொடர்பான செயல்களில் ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. வியாபாரத்துடைய சில நுட்பங்களை புரிந்து கொண்டு செயல்படுறது உங்களுடைய வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக அடைய போகுது உங்களுக்கு. உங்கள் சிந்தனையில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் விலகக்கூடிய நிலையும், இந்த மனை சார்ந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய பணி செய்கின்ற துறை சார்ந்த ஒரு தெளிவு ஏற்படுவதால் அந்த துறை சார்ந்த ஒரு முன்னேற்றத்தும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. மற்றபடி ஒரு களிப்பு மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கன்னிராசி வந்து பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய குழந்தைகள்லாம் கொஞ்சம் பொறுப்புகளை உணர்ந்துள்ளதால் உங்களுடைய குழந்தை சம்பந்தமான கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் நீங்கி ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. அலுவலக பல ஒரு நிர்வாக திறமையெல்லாம் கொஞ்சம் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய உறவினரை பற்றிய ஒரு புரிதலும் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது. உடன் பிறந்தா ஒரு மாற்றமான சூழ்நிலை அமைப்பது உங்களுக்கு. வியாபாரத்துடைய நெளிவு சொல்லி புரிந்து கொள்வதால் உங்களுடைய வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. கல்வி தொடர்பான சிலை இருந்து வந்த அலைச்சல் தடைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசி ஒன்று பார்த்தா உங்களுக்கு என்று இந்த கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. பழமையான சில செயல்களில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. பயணத்துக்கு தேவையான சில ஆவணங்களை எடுத்து செல்வது கொஞ்சம் நல்லது. ஏதாவது வெளியூர் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த லைசன்ஸு, ஐடி கார்டு, அது சில அக்ரிமெண்ட் லெட்ரு, இது போல் சில விஷயங்களை கொஞ்சம் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் கொஞ்சம் விவசாய பணி கொஞ்சம் விவேகத்தோடு காலநிலைக்கு தகுந்த மாதிரி சில பயிரிடுவது நல்லது உங்களுக்கு. வித்தியாசமான கற்பனை மூலம் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நாளாக இருக்க போதும் உங்களுக்கு. மற்ற செய்கின்ற பணிகளை கொஞ்சம் முன்கோபமின்றி செயல்பட்டாலும் கொஞ்சம் அந்த பணி வந்து சக்ஸஸ் ஆக போதும் உங்களுக்கு. மற்றபடி கவனம் வேண்டிய நாளாக அமைகிறது. இந்த பொழுதுபோக்காக சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா அதால் கொஞ்சம் விரயங்கள்லாம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனம் வேண்டிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய பெருந்தன்மையான செயல்பாடால் பலருடைய அன்பையும் ஆதரவையும் நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் புதிய துறை சார்ந்த ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது உங்களுக்கு. மூத்த ஒரு புது விதமான ஒரு பொலிவோட ஃப்ரெஷ்னஸாக காணப்பட போகிறீங்க. நீங்கள் கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி பலவிதமான உணவுகளை உண்டு மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியம் சம்பந்த பேச்சுக்கெல்லாம் கைகூட போகுது உங்களுக்கு. வியாபாரத்தில் பங்குதாரர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட போகிறாங்க. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய இந்த தாய் மாமன் வழியில் கொஞ்சம் ஆதரவான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் பதற்றமின்றி செயல்பட்டாலே நிறைய விஷயம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். அதனால் கொஞ்சம் பதற்றம் இல்லாமல் இருங்க. நீங்கள் எதிர்பாராத சில செலவுகளை வந்து நெருக்கடி உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும் போது ஆனால் உங்களுடைய கையிருப்பும் கரைவதற்கான குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்துங்க. நீங்கள் வியாபாரத்தை ஒரு சாதகமாக சொல்லி பார்த்தா உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் அதிக முதலீடு செய்வதற்கோ இல்லை அதிக பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாகுது. கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் இயந்திரம் தொடர்பான பணிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் மற்றபடி மறைமுகமான இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி பார்த்தா உங்களுக்கு என்று புதுவிதமான ஆசைகளை உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. அரசு தொடர்பான பணிகளை கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றவரை பற்றி கொஞ்சம் தவறான கருத்துக்கள்லாம் கொஞ்சம் பேசுவதை கூறுவதை தயவு செய்து தவிர்ப்பது நல்லதுங்க. யாரை பற்றி இந்த கருத்தை நீங்கள் கூறாதீங்க. பூர்வீக சொத்துக்கு மூலம் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. உலக வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்ட காலகட்டமாக ஏற்பட போது உங்களுக்கு.
கலை சார்ந்த பணிகள் உள்ளவங்களால் ஈடுபாடு அதிகக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுடைய சாதனைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சாதனை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி என்று பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் பாருங்கள். உடல்நிலை சரியில்லைனா ஒரு மருத்துவ போய் பார்த்து ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கவனம் குறைவாக இருக்காதுங்க. மாணவர்களுடைய கல்வியில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சூழ்நிலைக்கேற்ப பேசி உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்வது வல்லவர் நீங்கள். எங்கே என்ன பேசணும், எப்படி பேசணும், அதை அந்த நுணுக்கத்தோடு பேசுகிற விஷயங்கள் நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் நபராக நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் எந்த விதமான விஷயத்தையும் நீங்கள் சாதிச்சக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது உங்களுக்கு. அரசு சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. புதிய மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கைவிடக்கூடிய நாளாக இருக்குது. உத்தியோக பணியில் கொஞ்சம் அதிகாரங்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் ஒரு லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக ஒரு அனுகூலம் ஏற்பட போது உங்களுக்கு. வீட்டுக்கு என்ன தேவையான தேவைகளை அறிந்து நிறைவேற்றிக் கொள்ள போகிறீங்க நீங்கள். கமிஷன் அடிப்படையில் வேலை செய்கிற நண்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் லாபம் கிடைக்க போகுது உங்களுக்கு. மறைமுகம் உங்கள் திறமைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நபராகவும் பொழுதுபோக்கு துணை விஷயங்களை கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. கற்பனை கலந்த உணர்வுகளை அதிகரிக்கக்கூடிய நிலையும் பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாகுது. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.